மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சட்டமேதை அம்பேத்கர் குறித்து சர்ச்சையாக பேசிய விவகாரம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்தியா கூட்டணி கட்சியினர் அமித்ஷா பேச்சை திரும்ப பெற வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக இன்று திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பட்டுக்கோட்டை சாலையில் உள்ள அம்பேத்கர் சிலை அருகில் இந்திய கூட்டணி கட்சி திமுக சார்பில் நகர செயலாளர் ஆர் எஸ் பாண்டியன் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அம்பேத்கர் குறித்து தவறாக பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் ஒன்றிய அரசுக்கு எதிராக அனைத்து கட்சி சார்பில் கண்டன கோஷங்கள்.
அம்பேத்கர் புகழ், மாமேதை அம்பேத்கர் புகழ், சட்டமேதை அம்பேத்கர் புகழ். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், அமித் ஷாவை கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அவதூறு பரப்பும் RSS உடனடியாக பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. RSS Amit ஷாவை அவதூறு செய்த RSS Amit ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம். வேறறுப்போம், வேறறுப்போம்.